இந்த கேஷ் பாக்ஸ், அதை பணப்பெட்டின்னு சொல்லுவாங்களே, வீட்டில் பீரோ இல்லை நீங்கள் சேர்த்து வைக்கிற எதுவாக இருந்தாலும் அது உள்ளார வந்து பார்த்திங்கனாக்கா பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும். உருண்டை மஞ்சள், ஜாதிக்காய், முருங்கை பிசின், இந்த மூணு போட்டாலே போதுமான விஷயம். ஸோ எப்பொழுதுமே நாம் எந்த இதையும் சொல்லுவோம், பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா the best. இந்த மூணுமே பார்த்திங்கனாக்கா எந்த ஒரு பொருளையும் வசியம் செய்யும். எந்த ஒரு பொருளையும் பார்த்திங்கன்னா அப்படி நிறுத்தி வைக்கும் நமக்காக. அதை ஸ்தம்பனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து வீட்லேயும் வச்சுட்டு போகலாம், உங்கள் பேக்கில் போட்டு வச்சுக்கோங்க, சின்ன சின்ன பீஸ் உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. நீங்கள் வச்சு பாருங்கள், உங்களுக்கே கண்கூடாக தெரியும். அதை கை கண்ட ஒரு பரிகாரம். ஸோ அது நமக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தியை இன்னும் அழகாக பன்மடங்காக சேர்க்கக்கூடிய சக்தி தான் இந்த பொருளெல்லாம். அதால் மக மகா மாய சக்தின்னு சொல்லுவாங்க. மக மகா மாய சக்தி கண்ணுக்கு தெரியாது. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. இந்த கேஷ் பாக்ஸ், அதை பணப்பெட்டின்னு சொல்லுவாங்களே, வீட்டில் பீரோ இல்லை நீங்கள் சேர்த்து வைக்கிற எதுவாக இருந்தாலும் அது உள்ளார வந்து பார்த்திங்கனாக்கா பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும். அதாவது நம்ம நார்மலாகவே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு சக்தி இருக்கும். அது இதுமாரி மாலையெல்லாம் போடுறாங்க இல்லையா, மாலை போடுறாங்க, கரெக்டான சந்தனம் வைக்கிறாங்க, இல்லாட்டினா ஏதாவது நம்மளை அட்ராக்ட் பண்ணுறதுக்கோ இல்லை நம்மளை பவர் பண்ணிக்கிறதுக்கோ ஒரு உருப்பொருள் போடுறோம் இல்லையா, அது வந்து உயிர் பொருளாக இருந்தாலும் ஒரு பொருள்னு பக்கத்தில் ஒன்று இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் காசு வந்து சேர்க்குற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம பவர்ஃபுல்லாக இருந்தாலும் அதை இன்னொரு பொருள், அதாவது அதை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு பொருள் அல்ல, அது வந்து பார்த்திங்கனாக்கா அது வந்து கண்டினியூவாக பெருகிறதுக்கான ஒரு பொருள் வந்து இயற்கையாகவே நம்ம மூலிகையில் கிடைக்கிது. ஸோ அப்போ பார்த்திங்கன்னா அதில் மூன்று வகையான பொருளை நம்ம உள்ளே போடலாம். அதாவது நிறைய சொல்லியிருந்தாலும் இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, நிறைய கொச்சம் முச்சான்னு இல்லாமல் ஏதாவது ஒரு மூணு இந்த மாதிரி போடலாமே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் இந்த ஒரு பதிவு. முருங்கையோட பிசின், அதாவது முருங்கை மரத்துலேருந்து வர பிசின் வருது பார்த்திங்களா, அது அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தது, காரிய சக்தி வாய்ந்தது. அது அப்படியே பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லது. அதை சொல்லுவாங்க அந்த காலத்தில், முருங்கையை வைத்தவன் வெறுங்கையோடு போக மாட்டான், முருங்கை விற்றவன் வெறுங்கையோடு போக மாட்டான், எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. ஏன்னா முருங்கை வந்து பார்த்திங்கன்னா முருங்கை இலையிலேருந்து காயிலேருந்து பட்டையிலேருந்து எல்லாமே காசு. ஸோ அப்போது அந்த மரத்துக்கு அவ்வளோ பெரிய ஒரு சக்தி உண்டு. ஸோ அப்போது அதுலேருந்து வரக்கூடிய பிசுன்னு இருக்குது பார்த்திங்களா, அது மகா மாய சக்தியை கொண்டது. ஸோ அப்போ அதான் என்ன பண்ணுறோம், அது வந்து எங்கே சார் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. ஸோ எல்லா இடத்துலையுமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா முருங்கை பிசின் கிடைக்கிது. ஏன்னா இன்க்ளூடிங் அமேசானில் கூட கிடைக்கிது. ஸோ அப்போ என்ன பண்ணணுன்னா முருங்கை பிசின் அப்படின்னு நீங்கள் போட்டாலே உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டாலே கிடைக்கும், கிடைக்காத பொருள் கிடையாது. ஸோ என்ன பண்ணுறோம், காஞ்சி கல் மாதிரியே இருக்கும், அதை கொஞ்சம் உள்ளே போட்டுக்கோங்க அந்த கேஷ் பாக்ஸ்க்குள்ளார. அதாவது அடுத்த முக்கியமான ஒரு பொருள் கேட்டிங்கனாக்கா ஜாதிக்காய். ஜாதிக்காய் ஒரு 3 உள்ளே போட்டுக்கோங்க. மஞ்சள் அது ஒரு 3 போட்டுக்கோங்க, அவ்வளோதான் போதும். 3 மஞ்சள், அதாவது தேய்ச்சி குளிக்கிறாங்களா அந்த மஞ்சள், உருண்டை மஞ்சள், உருண்டை மஞ்சள், ஜாதிக்காய், முருங்கை பிசின், இந்த 3 போட்டாலே போதுமான விஷயம். ஸோ எப்பொழுதுமே நாம் எந்த இதையும் சொல்லுவோம், பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா the best. இந்த மூணுமே பார்த்திங்கனாக்கா எந்த ஒரு பொருளையும் வசியம் செய்யும். எந்த ஒரு பொருளையும் பார்த்திங்கன்னா அப்படி நிறுத்தி வைக்கும் நமக்காக. அதை ஸ்தம்பனம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்கக்கூடிய காசுகள் தேவையற்ற செலவுக்கு போகாது, தேவையற்ற வீண் விரயத்துக்கு போகாது. ஸோ நமக்குள்ளே இருக்கக்கூடிய எனர்ஜி எனர்ஜியாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் முருங்கையோட பிசினை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அதே முருங்கை பிசினை கொஞ்சோண்டு கையில் வச்சுட்டு மெடிடேஷன் பண்ணி பாருங்கள். எனக்கு இது வேணும், இந்த இது நல்லபடியாக நடக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு ரைட் ஹேண்டில் எடுத்துக்கிட்டு அது கண்டிப்பாக நடந்தே ஆகும்னு சாதாரணமே கிடையாது. ஒரு மருந்து வந்து ஒரு மருத்துவர் வந்து பல புடம் போட்டு பல மூலிகைகளை போட்டு காய்ச்சி ஒரு மருந்தாக்கிறதுக்கு நிறைய ப்ராசஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி நம்மளுடைய இறைவன் இயற்கையாகவே ஒரு காயக்கல்பத்தை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா முருங்கை பிசின் உயிராற்றல் கொண்டது, உயிரை உயிராக மதிக்கக்கூடியது. அந்த ஒரு கல் மாதிரி நேச்சுரல் ஸ்டோன், இந்த 9 நவரத்ன கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல் நிறையா போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நேச்சுரலாகவே ஒரு மரத்துலேருந்து உருவாகி உயிராகி அது காஞ்சி கல்லாகி அப்படி நிற்கும். நமக்கு பொறுத்த வரைக்கும் அது பிசின், அது எவ்வளோ ப்ராசஸ் ஆகி அது உள்ளே வந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா அதான் சக்தி. முருங்கை பிசினை அவ்வளோ சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. அதனால தான் முருங்கை பிசினையும் உள்ளே போட்டுக்கோங்க. ஜாதிக்காய், மஞ்சள், பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். நீங்கள் வச்சு பாருங்கள், பணம் பணமாக சேர்ந்து கொண்டு இருக்கும். உங்கள் வாழ்க்கை தரத்தை அழகாக டெவலப் பண்ணிக்கொண்டே போகும். ஸோ அது நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா சில பேர் தர்பா போடுவாங்க, சில பேர் பார்த்திங்கனாக்கா அருகம்புல் போடுவாங்க. இப்போ நிறையா இருக்குது, எல்லாத்துக்குமே சக்தி உண்டு. அதில் the best என்ன அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எல்லாத்தையும் நிறைய விஷயங்கள் இருக்குது, குழம்பி போயிருக்கும். இது 3 போடுங்க, நிறையா இருக்குது, எல்லாமே சக்தி வாய்ந்தது தான். அதில் the best என்னென்னு உங்களுக்கு செலக்ட் பண்ணும்போது தான் முருங்கை பிசின், மஞ்சள், மங்களகரம், ஜாதிக்காய் எல்லா வகையான சக்திகளையும் எடுக்கும். பணம், பொருள், பொன் சேர்க்கைகளை சேர்க்க சொல்லும். ஸோ இதெல்லாம் ஓகே. இதெல்லாம் தாண்டி முருங்கை பிசினை கையில் வச்சு காலையில் குளிச்சுட்டு கையில் நீங்கள் நல்லா வேண்டிட்டு போங்க, இது நடக்கணும். செய் காரிய சித்தி, காரிய சித்தி கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் ட்ரையலாகவே செஞ்சு பார்க்கலாம். இதை வந்து வீட்லேயும் வச்சுட்டு போகலாம், உங்கள் பேக்கில் போட்டு வச்சுக்கோங்க, சின்ன சின்ன பீஸ் உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. நீங்கள் வச்சு பாருங்கள், உங்களுக்கே கண்கூடாக தெரியும். அதை கை கண்ட ஒரு பரிகாரம். ஸோ அது நமக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தியை இன்னும் அழகாக பன்மடங்காக சேர்க்கக்கூடிய சக்தி தான் இந்த பொருளெல்லாம். அதால் மக மகா மாய சக்தின்னு சொல்லுவாங்க. மக மகா மாய சக்தி கண்ணுக்கு தெரியாது. என்றைக்குமே இறைவன் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க, ஆனால் நம்ம கூடயே இருப்பாங்க. சில சக்திகள் தெரியல தெரியாது, ஆனால் நம்ம கூடவே பலமாக இருக்கும். அது வளத்தை சேர்க்கும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய உச்சி முதல் பாதம் எல்லா உயிர் சத்துக்களையும் தூண்டி விட்டுட்டே இருக்கும். இந்தா ஓடு ஓடு ஓடு, அங்கே பாரு, அங்கே நல்லது இருக்குது, இங்கே பாரு, அங்கே சக்தி இருக்குது, அங்கே கடவுள் நிற்குது. அந்த பக்கமாகவே எடுக்கும் பொழுது நம்ம ஆட்டோமேட்டிக்காகவே உயிர் சக்திகளோடு சக்திகளோடு வளமாக பலமாக போய் வெற்றியை கண்டுகொண்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையலாம். ஸோ அதனால தான் கேஷ் பாக்ஸ்குள்ளே உங்களுடைய வீடு, ஆஃபீஸ், கேஷ் பாக்ஸ், பணம், பொருள் புழங்கக்கூடிய இடம் எல்லா இடத்துலையுமே இது வைக்கலாம். மிக அற்புதமான ஒரு பரிகாரம். செய்து கை கண்ட ஒரு விஷயம், மெய் கண்ட ஒரு விஷயம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் வளமாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.